ஆம்.
ஆமாம் ஆமாம். இப்ப என்ன ஒன்று கேள்விப்பட்டேன் மயிலவன் அவர்களே, இந்த 20 இயர்ஸ் செட்டில்மெண்ட் பாத் என்ற ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது என்று. அது என்னன்றது, அது என்னத்துக்கு, அதை எப்படி, அதை என்னத்துக்காக அதை கொண்டு வந்தார்கள்?
ஆம், கண்டிப்பாக இப்ப 20 வருஷம் அப்படின்றது வந்துட்டு ஒரு சின்ன காலம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்பவே 15 வருஷமே பெருசுன்னு பார்க்கும்போது 2025ல நாட்டுக்குள்ள வந்திருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வந்துட்டு 2045 வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. அதாவது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, இல்லீகல் என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளவோ நாடுகள்ல இருந்து சின்ன சின்ன படகுகள்ல வந்துட்டு வருவாங்க இல்லையா? அதாவது நாட்டுக்குள்ள, பிரித்தானிய நாட்டுக்கு, அதாவது ஸ்பெயின்ல இருந்தும் பிரான்ஸ்ல இருந்தும் வந்துட்டு இந்த நாட்டுக்குள்ள வந்துட்டு குடியேறுவார்கள். அது மட்டுமல்லாம ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பர்டிகுலர் விசாவில வந்துட்டு இந்த நாட்டுக்குள்ள உள்ள வருவாங்க. அவங்க அந்த விசா முடிஞ்சும் கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு மேல இருந்துட்டாங்கன்னு சொன்னா அது வந்துட்டு ஒரு ஓவர் ஸ்டே அப்படின்னு சொல்ற ஒரு கேட்டகரிக்குள்ள அவங்க வந்துட்டு வந்துருவாங்க. ஸோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அரசாங்கத்துடைய அந்த சட்ட திட்டங்களுக்கு சற்றே எதிரா இருக்கிறதுனால வந்துட்டு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, சரி அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு 20 வருடம் அவகாசம் வந்துட்டு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவர் அந்த யூகேட சட்டத்தை மீறி வந்தாரா என்ன, அதை வந்துட்டு அவங்க பர்சனல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் போயிட்டு செக் பண்ணுவாங்க. ஒருவர் யூகே சட்டத்தை மீறி வந்தாரா, விசாவை தவறா ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கிறாரா, அண்ட் இப்ப நான் சொன்னது போல ஓவர் ஸ்டே செஞ்சு இமிக்ரேஷன் சிஸ்டத்தை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா ஐஎல்ஆரை அவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதுக்காக அவங்க 20 வருஷம் வெயிட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி, அந்த விசிட் விசால கூட ஒரு சில பேர் வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புகார் வந்திருக்குது. அதாவது விசிட் விசால வந்துட்டு வேலை செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது, ஸ்டேயை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த மாதிரி விசிட் விசால வந்துட்டு அசேலம் கூறி இருக்கிறவர்கள் கூட கிட்டத்தட்ட 20 வருடம் வரைக்கும் அவங்க காத்திருக்கக்கூடிய நிலைமைதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம். நன்றி நன்றி மயிலவன். உண்மையாக அந்த அதாவது அரசாங்கம் கொடுக்கும் சலுகைகளை தவறான முறையில பயன்படுத்துகிறவர்களுக்கும் இந்த விசாக்கள் எடுப்பது சரியான கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதோட இன்றைக்கு நியூஸ்ல நாங்கள் பார்த்திருப்போம், இந்த பிபிசி ஆராய்ஞ்சி இருக்குது. என்ன சொல்லுங்க, பிபிசி ஆராய்ந்து ஒரு டாக்குமெண்ட்ஸை அதாவது கோமேஸ் கொடுத்திருக்குது. அது கோமேஸ் இப்போ இந்த வார இமிக்ரேஷன் இந்த மிக்ரன் அண்ட் எங்களை சிலாக்களுக்கு சலுகைகள் கூட கொடுக்குறது. அந்த சலுகையில டேக்ஸ் சர்வீஸ் என்ற ஒரு சலுகை
ம்ஹும். அதுதான்.
ம்.
கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த கேப் சர்வீஸ் அந்த சலுகையை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
தவறாக பயன்படுத்துகிறார்கள்.
அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன், நியூஸில் அது அடிபட்டிருக்கும். என்னென்று அதை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்றால், அதாவது இந்த கேப் சர்வீஸ் என்றது இவர்கள் என்னென்றால் இப்போ மெடிக்கலுக்கு, அதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சு ஒரு மெடிக்கலுக்கும் போகும் பொழுது அதற்கு அவர்கள் அந்த கேப் காசு, அந்த போகிற போக்குவரத்து காசை ஹோம் ஆஃபீஸே பே பண்ணும், இமிக்ரேஷன் ஹோம் ஆஃபீஸ் பே பண்ணும்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அந்த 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 காசை ஒரு ஆள் ஒரு கேப்பை பிடித்து கொண்டு 600 பவுன்ஸுகள் செலவழித்து சென்றிருக்கிறாராம்.
ம்.
எங்க இப்படியான அப்பாயின்மெண்ட்டுக்கு, அதாவது மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டுக்கு 600 பவுன்ஸை செலவழித்து சென்றிருக்கிறாராம்.
ம்.
அப்படி பல பல வழிகளில் இதை மிஸ்யூஸ் பண்ணி கொண்டிருந்தபடியினால் அந்த சேவை இப்பொழுது ஹோம் ஆஃபீஸால் நிப்பாட்டப்படுகிறது.
சரிங்க.
அதாவது கேப் சர்வீஸ்ன்றது ஃப்ரீ கேப் சர்வீஸ் ஒருவருக்கு இல்லைன்ற மாதிரி அந்த அப்போ அப்படி அந்த நடைமுறையில் நாங்கள் பார்ப்போமா இருந்தால், நாங்கள் இந்த இந்த நாட்டுக்கு உதவிய அந்த நாட்டோட சேர்ந்து நாங்கள் ஒத்து போக வேணும்.
ம்.
அல்லாவிட்டால் இந்த விசாக்கள் எடுப்பது கஷ்டம்.
கண்டிப்பா.
ஆனால் இன்னும் ஒன்று இதுக்குள்ள வருகிறது மயூரன் மயிலவன் அவர்களே, சலரி.
ம். சேலரி.
சலரி என்ற ஒன்று ஒரு கொண்டு வரார்கள். அதுல சலரி என்ற ஒன்றை கொண்டு வந்து அதுல அந்த ILR நாங்கள் இந்த விசாக்குடைய கால பகுதியை குறைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு சொல்லலாம் பார்ப்போம்.
கண்டிப்பாக. அதாவது இப்போ அரசாங்கம் வந்துட்டு நான் முதல்லயே சொன்னது போல இந்த 15 வருடம் ஆக்குறதுக்கோ, 20 வருடம் ஆக்குறதுக்கோ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்க வந்துட்டு இந்த அரசாங்கத்துக்கு எவ்வளவு வரி செலுத்துறாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய மெயின் பிரச்சனையா இருக்குது. இப்ப அதே அளவு வரி செலுத்தக்கூடிய ஒரு சம்பளத்த வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு பெறுவார்களே ஆனால், அதாவது வந்துட்டு நம்ம நாட்டிலேயே வந்து இந்த பிரித்தானியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ், அதன் பிறகு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், அதுக்கு பிறகு இந்த ஃபைனான்ஸ் நிதித்துறையில வந்துட்டு மிகப்பெரிய உத்தியோகத்துல ஒரு அக்கவுண்டிங் மேனேஜராவோ அல்லது ஒரு ஃபைனான்ஸ் டிரெக்டர்ஸாவோ, அதன் பிறகு ஒரு இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை அப்படின்றா சொன்னா கூட அதிலேயே வந்துட்டு ஒரு உயர் பதவியாக இருக்க வேண்டும். அதாவது எங்கட ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஜெர்மன் டெக்னிக்கல் காலேஜ் அப்படின்னு இருக்கு. அங்க வந்துட்டு கிட்டத்தட்ட 5 வருடம் அதை படிச்சு அதுக்கு பிறகு வந்துட்டு அவங்க பல நாடுகள்ல 5 வருடம் 10 வருஷத்துக்கிட்ட வேலை செஞ்சு இந்த நாட்டுக்குள்ள வந்தாங்கன்னு சொன்னா அவங்க வந்துட்டு ஒரு பெரிய சம்பளத்தை வந்துட்டு எடுப்பாங்க. இதுவே எங்களுடைய துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஆடிட் துறை அல்லது அக்கவுண்டிங், அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையிலேயே வந்துட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்குது. அண்ட் பிரித்தானியாவிலேயே கூட சீமா, ACCA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி நடைமுறைகள் இருக்குது. அதை வந்துட்டு நல்லா படிச்சுட்டு துபாய் அல்லது யூரோப்ல இருக்கிற இல்லாட்டி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த மாதிரி நாடுகள்ல வேலை செஞ்சுட்டு இங்க வாரவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சம்பளத்தை எடுக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய சம்பளமே அவங்களால சம்பாதிக்க முடியும். ரொம்ப ஈஸியா சம்பாதிக்க முடியும். அப்படின்னு சொன்னா அவங்களால வரி வந்துட்டு அதிகமாவே கட்ட முடியும். அவங்களுக்கு வந்துட்டு இந்த 10 வருட காலம் அப்படின்றது வந்துட்டு 5 வருடமாக குறையும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு வருடத்திற்கு 50,270 பவுண்ட்ஸ் சம்பளமாக பெறுவார்களே ஆனால் அவங்களுக்கு 10 வருடம் அப்படின்றது 5 வருடம் அப்படின்ற 5 வருடங்கள் குறைந்து 5 வருடத்திலேயே அவங்களுக்கு ILR கிடைக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதுவும் அந்த 50,270 பவுண்ட்ஸ் வந்துட்டு இந்த ILRக்காக எடுத்ததா இருக்கக்கூடாது. உண்மையிலேயே அவர்களுடைய திறமைக்கு அந்த நிர்வாகமே அவங்களுக்கு கொடுத்ததாக இருக்க வேண்டும். அதுவும் அதே மாதிரியான சம்பளத்தை தொடர்ந்து 3 வருடங்களுக்கு அதே சம்பளத்தை எடுத்தார்களேயானால், அந்த 5 வருட காலத்திற்குள் சொல்கிறேன், 3 வருடத்துக்கு தொடர்ந்து அந்த சம்பளத்தை எடுத்தார்களே ஆனால் அவர்களுக்கு 5 வருடம் குறையும். இன்னொன்று, அதாவது ஒரு வருடத்திற்கு 1,25,140 பவுண்ட்ஸ், அதாவது கிட்ட
விளங்கவில்லை மயிலவன். இப்ப நீங்க என்ன சொல்லுறீங்க என்றால் 3 வருஷத்துக்கு 50,279 சம்பளம் தொடர்ந்து எடுத்தால் அவர்களுக்குரிய காலப்பகுதி 3 இயர்ஸ் ஆகும்ன்றீங்களா?
70 5 வருடங்கள் குறையும்.
5 வருடங்கள்.
ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு இருக்கிறது 10 வருடம் தான். சோ அந்த 10 வருடம் வந்துட்டு எப்பயுமே 10 வருடம் தான். இப்ப 2025ல வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு 10 வருடம் 2035ல தான் கிடைக்கும். ஆனா அவங்களுடைய சம்பளம் பாத்தீங்கன்னு சொன்னா 50,270 என்று சொன்னா, அதாவது 2028 வரைக்கும் அதே சம்பளத்தை வேண்டி இருப்பாங்க. ஆனால் யூகேல அந்த ரூல்ஸுக்கு கீழே வந்தீங்கன்னு சொன்னா 5 வருடம் தானே குறையும்.
ரைட்.
அதே நேரம் இன்னும் 5 வருடங்களுக்கு நீங்கள் வேலை செய்திருக்க வேண்டும். அதாவது 2025ல இருந்து 2030 வரைக்கும் நீங்க எப்படியும் வேலை செய்திருக்க வேண்டும். அந்த 5 வருட காலத்துக்குள்ள 3 வருடம் எப்படியும் முதல் 3 வருஷம் நீங்க 50,000 சேலரி எடுத்தீங்கன்னு சொன்னா, அதுக்கு அடுத்தடுத்த வருடங்கள்ல நீங்க எப்படியும் அதிகமா தான் சம்பளம் வாங்க. ஏன்னா உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அதிகமாகும், உங்களுடைய யூகே எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாகும். இந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களை நீங்க வந்துட்டு ரொம்ப ஈஸியாவே கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்ப நானே வந்துட்டு ஆரம்பத்துல வேலைக்கு அப்ளை பண்ணும்போது உங்கள்கிட்ட வந்துட்டு யூகே டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்ட்டு தான் கேட்டாங்க. ஏன்னு சொன்னா அவங்க வந்துட்டு அந்த யூகே ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு அவங்கள்ட்ட கார் இருக்கா இல்லையான்லாம் அவங்க கேட்கல. அந்த யூகே சட்டத்திட்டங்கள் இருக்குதா இல்ல ஒரு சில கம்பெனிகள் வந்துட்டு அவங்க வந்துட்டு காரை அவங்களே கொடுத்து நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றதுக்காக கூட இருக்குது. அதனால இந்த சட்டத்திட்டங்கள் உள்ள வரணும் என்று சொன்னா அந்த அளவு சம்பளத்தை பெறக்கூடிய நிலைமை, அதுவும் அந்த திறமை உங்களுக்குள்ள இருந்துன்னு சொன்னா இலகுவாகவே 5 வருடம் குறையும். அப்ப 2030லயே நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணி ILR பெறக்கூடிய நிலைமை இருக்கு.
ஆனால் 10 வருஷம் நீங்கள் வேலை செய்தே ஆகணும் அவர்களுக்கு.
10 வருடம் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். ஆனால் வந்துட்டு 5 வருஷத்துல ILR கிடைக்கும் தானே.
5 வருஷத்துல ஐஎல்ஆர் எடுத்து கிடைக்கும்.
ILR ஏன்னு சொன்னா அந்த 5 வருடம் குறையும். நீங்க வந்துட்டு போயிட்டு நீங்க இந்த பாருங்க, நாங்க நீங்க சொன்ன ரிக்வயர்மெண்ட்டுக்குள்ள நாங்க வந்திருக்கிறோம். இந்த ஒரு வருஷம் அந்த பே ஸ்லிப் எல்லாம் கேட்பாங்க. அதே நேரம் அந்த ஒரு கம்பெனிக்கும் அவங்களுக்குமான அக்ரிமெண்ட்ஸ் அதெல்லாம் கேட்பாங்க. இவ்வளவு சம்பளம் தான் கொடுக்குறாங்களா? இன்னொன்று அந்த நிர்வாகத்திட்ட கூட அரசாங்கம் கேள்வி கேட்கலாம். ஏன் இவங்களுக்கு நீங்க 50,270 பவுண்ட் சேலரியை வந்துட்டு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்க வந்துட்டு சொல்லலாம். லுக், நாங்க இவர் வந்துட்டு இவ்வளவு படிச்சிருக்கிறார், இவ்வளவு நாட்டுல வேலை செஞ்சிருக்கிறார், இல்லை இதே நாட்டுல கூட இதுக்கு முதல்ல வந்துட்டு 2 வருடம் வேலை செய்திருக்கிறார், அதனால நான் இவருக்கு இந்த சம்பளத்தை கொடுத்தேன் அப்படி என்று அந்த நிர்வாகமே சொல்லுமே. ஆனால் கிட்டத்தட்ட 3 வருடத்துல அந்த 3 வருடமும் அந்த சம்பளத்தை அவங்க பெற்றிருப்பாங்க. ஸோ 5 முடிய அவங்களால ILR பெறக்கூடிய நிலைமை இருக்கு.
எப்படியும் ஒரு ரூல்ஸ் இருக்குதா? இப்போ ஒவ்வொரு வருஷமும் அவர்களுக்கு சம்பளம் கூடிக்கொண்டு போக வேணும் அப்படி ஒரு இது வழிமுறை இருக்குதா? இங்க சட்டம் இருக்குதா?
இருக்குது.
அதாவது
இருக்கு. ஏன்னு சொன்னா அவங்களுக்கான திறமை அடிப்படையில தான் அந்த சம்பளத்தையும் அவங்க வந்துட்டு தராங்க. ஸோ முதல் வருஷம் அவங்களுக்கு 50,270 பவுண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பாக இரண்டாவது வருடம் அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் உண்டு கொடுத்தாக வேண்டும். ஆனால் அது வந்து இன்னும் அந்த கட்டாயப்படுத்தல, கண்டிப்பா நீங்க இவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கணும், கண்டிப்பா நீங்க இந்த சம்பளத்தை அதிகமாக்கணும் என்று கட்டாயப்படுத்தல. ஆனால் 3 வருடத்திற்கு தொடர்ந்து இவர் இந்த சம்பளத்தை, ஏண்டா யூகே சிஸ்டம் அப்படித்தான் ஒர்க் ஆகுதோ தெரியல, ஏண்டா
ஓகே
யூகேல 50,000 சேலரி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேலரி என்று சொன்னா, ஓகே இவ்வளவு சேலரி வாங்குற ஒருத்தர் வந்துட்டு கண்டிப்பா ஒரு நல்ல வரி கட்ட போறோம், நல்ல பிரஜையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கறதுனால அதுக்குரிய வரியை அவர் கட்டுற அபிலிட்டி, அந்த இயலுமை அவருக்கு இருக்கிறன்றனால அவங்களுக்கு 5 வருடத்திலேயே ILR கொடுக்கிற வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே,
இன்னும் இருக்குது, இன்னொரு சேலரி விஷயமும் இருக்குது. அதாவது ஆனால் அது நாம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சேலரின்னு சொல்லலாம். அதாவது நான் இப்ப சொன்ன வேலைகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா
சொல்லுங்க.
ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனில ஒரு டிரெக்டரா ஒரு ஒரு வருஷத்திலேயே வந்துட்டு 1,25,000, அது சரியாக நான் பார்த்து சொல்ல வேண்டுமானால் 1,25,140 பவுண்ட்ஸ் சம்பளத்தை அவங்க ஒரு வருடத்தில் எடுக்கக்கூடியவர்களாக இருந்தால், அதாவது ஒரு கம்பெனியில டிரெக்டராகவோ அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாவோ வந்துட்டு நீங்க நிறைய ஏர்ன் பண்ணீங்கன்னு சொன்னா, அதாவது அந்த 1,25,140 பவுண்ட்ஸை நீங்க சம்பாரிச்சு கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கொடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 வருடத்திலேயே உங்களுக்கு ILR குடுப்பாங்க கவர்மெண்ட். அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னு சொன்னா நீங்க அவங்க அதிகமான சம்பளத்தை வாங்குறாங்க, அதிகமான டாக்ஸ் கட்ட போறாங்க. ஸோ அவங்களுக்கான ILR அவங்க கண்டிப்பா தருவாங்க. ஆனா அந்த சம்பளத்தை யார் எடுக்கிறாங்க அப்படின்றதுதான் நீங்க பிரச்சனை.
அதான் 1,20,000 இன்றைக்கு அது
அது ஒரு மிகப்பெரிய ஒரு கணிசமான தொகையா இருக்குது.
தொகையாகத்தான் இருக்கிறது.
ம்.
இன்னும் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். என்னவென்றால் இப்போ என்னென்று இப்போ டிபெண்ட் விசால நாங்கள் இப்போ வருபவர்கள் இங்கே வந்துட்டு கூப்பிடுவார்கள்.
டிபெண்டன்ட்.
வரைக்கும் டிபெண்ட் விசா அப்ளை பண்ணி வாரவர்களும் உண்டு. அவர்கள நிலப்பாடுகள் நாங்கள் எப்படி எதிர்நோக்கலாம்? அவர்களுக்கு நம் மாற்றங்கள் வந்திருக்கின்றதா?
ஆ.
அல்லது அவர்களுக்கு முந்தி நான் நினைக்கிறேன் முதல் இருந்தவர்களுக்கு அங்கிருந்து வரும் பொழுது இந்த NHS fees ஒன்றும் கட்ட தேவையில்லை போல டிபெண்ட். ஆனால் இப்போ அப்படியான நியூ ரூல்ஸ் வந்திருக்குதா என்றதை நீங்கள் எங்கே தேடி ஆராய்ந்திருப்பீர்கள். அதை எங்கள் FATV பார்வையாளர்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லப்போனா கடந்த வருடம் நான் வரும்போது கூட டிபெண்டன்ட் விசாவுக்கு அவங்க NHS ஃபீ கட்டிட்டு தான் உள்ள வரணும் அப்படின்ற ஒரு சட்டம் வந்துட்டு இருந்தது. அதாவது ஒரு வருடத்திற்கு 1035 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா, ஒரு 3 வருட விசா அவங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னா, அந்த 1035 பவுண்ட்ஸ் படி 3 வருடத்திற்கும் நீங்க கட்டிட்டு தான் உள்ள வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. ஆனா இப்போ இந்த மெயின் அப்ளிகண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ ஒரு கணவன் தான் வந்துட்டு ஸ்கில் ஒர்க்கர் விசால இருக்கிறாங்கன்னு சொன்னா, மனைவி இங்க வந்துட்டு ஒன்று வேலை செய்யலாம், இல்லாட்டி வேலை செய்யாம இருந்தாலும் கூட 5 வருடத்திலேயே கணவனுக்கும் ILR கிடைச்சிரும், மனைவிக்கும் ILR கிடைச்சிரும். ஸோ அதுல வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கவில்லை. ஆனா இப்போ வந்துட்டு அதுலயும் அவங்க வந்துட்டு ஒரு சில மாற்றங்களை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அதை என்ன மாற்றம்னு சொல்ல போனா, மெயின் அப்ளிகண்ட்டுக்கு ILR கிடைத்தாலும் கூட அவங்களுடைய டிபெண்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய மனைவியா இருக்கட்டும், இல்லது மனைவி மெயின் அப்ளிகண்டா இருக்கலாம், அவங்க விசால வந்திருந்தாங்க சொன்னா அவங்களுடைய கணவனாக இருக்கட்டும், அதே நேரம் அவங்களுடைய குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ILR அப்படின்றது வந்துட்டு கிடைக்காது. அதாவது முன்பு வந்துட்டு அப்படித்தான் கொடுத்து கொண்டிருந்தாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஹஸ்பண்டுக்கு ILR கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா ஒய்ஃபுக்கும் உடனே கிடைச்சிரும். ஆனா இப்ப வந்துட்டு அப்படி இல்லை. அவங்களுடைய ஓன் கண்ட்ரிபியூஷனாக இருக்க வேண்டும். அவங்களுடைய தனிப்பட்ட பங்களிப்பு என்ன? இதுவே அவங்க வந்துட்டு வீட்டு வீட்டு வேலைகளை செய்துட்டே இருந்தாலும் அது வந்துட்டு முதல்ல பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்ப அவங்களும் வந்துட்டு வேலைக்கு போக வேண்டும், அவங்களும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்சூரன்ஸ் கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்து அந்த சம்பளத்துல டாக்ஸை வந்துட்டு அவங்க பே பண்ண வேணும். அதுக்கு பிறகு இங்கிலீஷ் லாங்குவேஜ் அவங்களும் வந்துட்டு இனி ஆரம்ப
வெரி இம்பார்ட்டன்ட். என்ன இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயும் அந்த எக்ஸாம் வேறு டிஃப்ரெண்ட் படிமுறைகள்
கண்டிப்பாக எப்படி கண்டிப்பா முதல்ல வந்துட்டு மெயின் அப்ளிகன் அந்த லைஃப் இன் யூகே அப்படின்னு ஒரு எக்ஸாம் செய்தாலே போதும். ஆனா இப்ப வந்துட்டு அப்படி இல்லை. அதாவது டெஸ்ட் திறமையை வந்துட்டு தனியா செக் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு listening and understanding integration proof அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னாங்க. அந்த ஒரு பிள்ளை வந்துட்டு எவ்வளவு சரளா வந்துட்டு ஆங்கிலத்துல கதைக்கக்கூடியதாக இருக்குதோ அது நீங்களும் இருக்க வேண்டும். சரளமா பேசக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும். ஒரு வெள்ளைக்காரர் வந்தா அவட கூடிய அந்த அளவுக்கு தகுதி அவங்களுக்கும் இருந்திருக்க வேண்டும். ஆரம்பத்துல சொன்ன அந்த பிரித்தானிய சூழல்ல இருக்கக்கூடிய அந்த பொது வேலைகள், அந்த கம்யூனிட்டி இன்வால்மெண்ட் அப்படி
சொல்லுங்க.
அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு செய்யறாங்க. அதாவது ஒரு வாரத்துல 4 நாளைக்கு மன்னிக்கணும், ஒரு வாரத்துல வந்துட்டு ஏதாவது ஒரு 4 மணி நேரம் அந்த வாலண்டரி ஒர்க் செய்தால் அவங்களுக்கு அது போதுமானது. ஆனால் இன்னும் அரசாங்கம் அதை பற்றி எதுவுமே தெளிவா சொல்லல. நீங்க இத்தனை மணி நேரம் வாலண்டரி ஒர்க் பண்ணுங்க, இவ்வளவு நேரம் சமூகத்துக்கு நீங்க வந்துட்டு உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க அப்படின்னு அவங்க சொல்ல இல்லை. ஆனால் எதிர்வரும் காலங்களில் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் அந்த கன்சல்டேஷன் முடிவுக்கு வருது. அதுக்கு பிறகு ஷுவரா இன்னும் இந்த 10 வருட ரூல்ஸ் அப்படின்றது வந்துட்டு சாதகமா வந்துட்டது, அரசுக்கு சாதகமா வந்துட்டதுன்னு சொன்னா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக இத்தனை மணித்தியாலங்கள் நீங்கள் வேலை செய்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம அதுலேயும் வந்துட்டு ஒரு சில பேர் சூட்சுமங்களை கையாளக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அதையும் வந்துட்டு அவங்க நல்லா செக் பண்ணுவாங்க. அது வந்துட்டு ப்ராப்பரா லெட்டர்ஸ் இருக்குதா, அது வந்துட்டு உண்மையிலேயே நீங்க வந்துட்டு அந்த சொசைட்டிக்காக நீங்க வேலை செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி, அது உண்மையிலேயே எந்த நிர்வாகத்துக்கு கீழே நீங்க வேலை செஞ்சீங்க, அந்த நிர்வாகத்திலேருந்து ஒரு லெட்டர் எடுத்துட்டு வாங்க அப்படி என்று சொல்லி கூட அவங்க வந்துட்டு கேட்கிற சிச்சுவேஷன் இருக்குது. ஆம்.
ஆமாம், நன்றி. அழகா சொன்னீங்கள் மயிலவன் அவர்களே. என்னவென்றால் இப்பொழுது நீங்கள் சொன்னீங்க குழந்தைகள் பிள்ளைகள் மாதிரி சரளமாக இங்கிலீஷ் கதைக்கிறது எல்லாத்தையும் அவங்க பார்ப்பார்கள் என்று. அது நான் இந்த குழந்தை பிள்ளைகளை ஞாபகப்படுத்தினபடியால் அதுக்குள்ள வருகிற இந்த குழந்தை பிள்ளைகளை, இந்த குழந்தைகளை பற்றி இவர்கள் என்ன
ம். ஆ.
முறைப்படி அதை கையாள போகிறார்கள், கையாளுகிறார்கள் என்பதை விளங்கப்படுத்த முடியுமா?
அதாவது வந்துட்டு ஆரம்பத்துல வந்துட்டு அதேதான். இப்போ ஒரு 18 வயதுக்குள்ள டிபெண்டன்ஸா இருந்தாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு வந்துட்டு ILR கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு முதல்ல அதிகமாகவே இருந்துட்டு கொஞ்சம் குறைவா தான் இருக்குது. ஏன்னா யூகேல அந்த புதிய செட்டில்மெண்ட் ஃப்ரேம் ஒர்க் அது வந்துட்டு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, 18 வயதுக்கு கீழ் இருக்கிற டிபெண்டன்ஸ், அதாவது நீங்க சொல்ற அந்த சில்ட்ரன்ஸ், அவங்க வந்துட்டு பெற்றோர் வந்துட்டு ILR பெறும்போது அவர்களோட சேர்ந்தும் பெறலாம். ஏன்னா பெற்றோருக்கே வந்துட்டு இங்க பிரச்சனையா தானே இருக்குது. அவங்களே வந்துட்டு கிட்டத்தட்ட 10 வருடம் வரைக்கும் இங்க வேலை செய்தாதான் வந்துட்டு அவங்களுக்கு ILR அப்படின்னு ஒன்று இருக்கும்போது, அவங்களுக்கு ILR கிடைத்ததுக்கு பிறகுதான் குழந்தைகளுக்கும் பெற்றோர்கிட்ட இருந்து அந்த ILR அவங்களுக்கும் கிடைக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதாவது ஒரு டிபெண்டன்ட் சைல்டு அப்படின்னு சொன்னா 18 வயதுக்கு மேல ஆயிட்டுன்னு சொன்னா அவங்க வந்துட்டு ஒரு சைல்டு டிபெண்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் செய்யப்பட மாட்டாங்க. அவங்க வந்துட்டு ILR simply பேரண்ட்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணி இருக்கக்கூடாது. அவங்க வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு செட்டில்மெண்ட் ஏர்ன் பண்ணி இருக்கணும். அதாவது அவங்க வந்துட்டு படிக்கிறவங்களா இருக்கலாம், வேலையோ எக்கனாமிக் ஆக்டிவோ இங்கிலீஷோ, நாங்கள் இப்போவே நாங்கள் சொன்ன மாதிரி இந்த கம்யூனிட்டி ஒர்க்கோ ஒரு குட் கேரக்டரோ அதையும் வந்துட்டு அவங்க தனியா சாட்டிஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனா இது வந்துட்டு எவ்வளவு தூரம் அரசு வந்துட்டு மக்கள் மத்தியில இது வந்துட்டு என்ன சீரியஸா பார்க்க போகுது அப்படின்னு இன்னும் எங்களுக்கு வந்துட்டு அதை பத்தின தகவல்களை வந்துட்டு இன்னும் அரசு வந்துட்டு சரியா தரையில. சொல்ல போனா அடுத்த வருடம் வந்துட்டு அதுக்குரிய தகவல்களை தருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஏர்ன் செட்டில்மெண்ட் அப்படின்ற அந்த லாஜிக் வந்துட்டு 18 வயதுக்கு மேற்பட்ட அந்த டிபெண்டன்ட் சைல்டு அவங்களுக்கும் வந்துட்டு கன்சிடர் செய்யப்படும். அதாவது அவங்களுக்கும் யூகேல என்ன கண்ட்ரிபியூஷன் இருக்குது, யூகேயோட சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்றாங்களா, அதன் பிறகு அவங்களும் வந்துட்டு யூகேல ஒரு நல்ல சிட்டிசனா இருக்கிறாங்களா, இங்கிலீஷ் நல்ல வடிவா கதைக்கிறாங்களா அப்படின்றது தான் அது வந்துட்டு நல்ல வடிவா பார்ப்பாங்க. இன்னொன்று வல்னரபிள் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பெஷல் சைல்ட்ஸ், அந்த டிசேபிலிட்டி, அவங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான ரூட் வந்துட்டு வருதுன்னு சொன்னா, இவங்க வந்துட்டு நார்மலாவே 10 வருஷம் அப்படின்ற அந்த